உன்னைய விட உன்னை படைச்சவன் உனக்காக திங்க் பண்றான் அப்படிங்கிற ஒரு இதை நம்ம இதுல பார்க்கிறோம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில நேரத்தில் வருவாங்க, அப்படி பின்னாடி பார்ப்பாங்க. எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி தொழுவ மாட்டாங்க, பின்னாடி பார்ப்பாங்க. எல்லாம் ஆஜானு பாகமான ஆட்களா இருக்கிறாங்களா, திடகாத்திரமா இருக்கிறாங்களா, இப்ப கொஞ்சம் நீட்டலாம், அதையும் கவனிப்பாங்க. தொழுகை நீட்டி தொழுகிறத கூட இப்படி பலதரப்பட்டவங்க 75 65 80 பையன் தோல்ல வெளியூர்காரன் இப்படிலாம் தெரிவாங்கன்னு வைங்களேன். ஆகா, ரெண்டு வெளியூர் ஆள் இருக்காரு, அவசரமா போறவரா இருப்பாரு, இவர் வயசான ஆளு, நிக்க முடியாத இருக்கு, இதெல்லாம் கவனிச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நம்ம ஒரு மகல்லாவில தொழுகிறோம், சொல்லி வச்ச மாதிரி நமக்கு தெரிஞ்ச 10 பேர் வர்றாங்க, அவங்க கூட தொழுவதால் விரும்பக்கூடியவங்களா இருக்கிறாங்க, நம்ம அப்படி மதிப்பீடு பண்றோம், சரி நீட்டுவோம் அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் ரசூலுல்லாஹ் நீட்டுவாங்க. அதை பத்தி ஒரு நாள் சொல்றாங்க, இன்னில அகுமு பி ஸலாத்தி உரீது அன் உதவில பிஹா, நீளமாக தொழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் தொழுகையில வந்து நிற்பேன். அதுக்கேற்ற ஜமாத்தா அது இருக்கும், அதுக்கேற்ற மக்கள் அங்க இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி நீளமா தொழுவணும்னு தக்பீரை கட்டிடுவேன். கட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது அஸ்மாஉ புகா சபியி, சிறு குழந்தையுடைய அழுகை சத்தம் எனக்கு உடனே கேட்கும். ரொம்ப நேரம் தொழுவணும்னு சொல்லி பெரிய சூறா ஓதணும், பெரிய அத்தியாயத்தை ஓதணும்னு சொல்லி தான் நான் வந்து நிற்பேன். ரொம்ப நேரம் ருக்கு பண்ணணும், ரொம்ப நேரம் சஜிதா பண்ணணும் அப்படின்னு நினைத்து கொண்டு நான் வந்து நிற்பேன். நின்றா என்னவாயிரும்னா, ஒரு குழந்தை சத்தம் அங்கேயே கேட்குதுன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆண்கள் பள்ளிவாசலுக்கு வருவது போல பெண்கள் வந்தார்கள். பெண்களும் குழந்தைகளை தூக்கிட்டுலாம் வந்தார்கள். பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். அது எந்த அளவுக்குலாம் வந்தாங்க? குழந்தை வீட்டுல போட்டா வர முடியும், அதுக்கு ஒண்ணு ஆயா சம்பளத்துக்கு வேலைக்கு ஆள் வைக்க முடியும், அவங்க குழந்தை அவங்க தானே சுமக்கணும். குழந்தையோட வந்து ஒரு பக்கத்துல போட்டு சொல்லுவாங்க. குழந்தை கொஞ்ச நேரம் தானே, 10 நிமிஷம் 5 நிமிஷம் தானே அப்படின்னு சொல்லி ஜமாத்துல வந்து சேருவார்கள். அப்போ ஒரு நேரத்தில் அந்த குழந்தை சேரு அழ ஆரம்பிச்சிடும். பால்லாம் கொடுத்து பசியெல்லாம் அடக்கி தான் கொண்டாந்து போட்டிருப்பாங்க. சில நேரத்தில் குழந்தையுடைய அழுகை சத்தம் எனக்கு விழுந்துரும். உடனே நான் என்ன செய்வேன், ஃபஅத்தஜவ்வஸு ஃபீ ஸலாத்தி, என் தொழுகையை உடனே சுருக்கி விடுவேன். என் தொழுகையை உடனே சுருக்கி விடுவேன். எதுக்கு சுருக்கிறேன்? கராஹியத்த அன் அசுக்காலா உம்மிஹி, அந்த குழந்தையின் தாய் மனம் நோகக்கூடாது என்பதற்காக. அந்த குழந்தை அழுத உடனே உடனே கனெக்ஷன் அங்க போயிடும். யாருக்கு? தாய்க்கு அப்படி கனெக்ஷன் இருக்கும். குழந்தை அழுத அந்த பொம்பளைக்கு தொழுகையில் ஈடுபாடு இருக்காது. எப்ப முடிப்பாங்க, எப்ப முடிப்பாங்க, துடிக்குத புள்ள முடியுது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப குழந்தையோடு வந்த அந்த தாயுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து, இவ்வளவு பேர் இருக்காங்க, இவ்வளவு பேரையும் மதிக்கல. யாருக்கு மதிப்பு? பலவீனருக்கு தான் மதிப்பு. யாருக்காக கவனிக்கணும்? அது நீ ஒரு ஆள் போனா போயிட்டு போ, இங்க 70 பேர் நீட்டுறது விரும்புறாங்கன்னு சொல்லக்கூடாது. 70 பேர் நீளமா தொழுவதை விரும்பினாலும் அந்த ஒரு பொம்பளை இப்ப விரும்பாது. அந்த ஒரு பொம்பளை வந்து இந்த குழந்தை அழுகை சத்தம் கேட்ட பிறகு வேறு ஒன்றில் சும்மா நாங்க பக்தியில நாங்க நிப்போம், நடிப்புலாம் Islam த்துல கிடையாது. குழந்தை அழுதா தாய் என்னவா இருப்பாள், அதான் இயற்கை. அதுக்கு மேல திணிச்சின்னு சொன்னா உடல் தான் நிக்குமே தவிர உள்ள நிக்காது. அதெல்லாம் கிடையாது. நீ குழந்தை அழுதா நில்லுன்னா நின்றுவாங்க. எப்படி நிப்பாங்க? இது ஒரு மார்க்கமா போட்டு அநியாயம் பண்ற இது இபாதத் ஆகுமா? இது வணக்கம் ஆகுமா? இது ஆகாது. அப்ப உள்ளத்திலிருந்து வருவதை நல்லா ஏத்துக்கணுமா? இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்களுடைய தாய்க்கு சிரமம் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி நீளமாக தொழுகிற தொழுகையை கூட நம்ம நினைஞ்சிருவோம், சாட்டா முடிச்சிருவேன், டக்குன்னு முடிச்சிருவாங்க உடனே, வேக வேகமா போகும், பாஸ்டா. நினைச்சுக்கிட்டு போனது வேற, நடந்தது வேறையா இருக்கும். இது புகாரியில நீங்கள் 710 707ல இருந்து இருக்கலாம், 707, 708, 709, 710, 868 ஆகிய எண்கள்ல புகாரில Hadhees ஐ பார்க்கலாம். இப்பதான் இமாம் நம்ம பள்ளியில தொழுகிறாருன்னு வைங்களேன், தொழுதுட்டு இருக்கும்போது ஒரு ஆள் மயக்கம் அடிச்சு விழுந்துட்டார். அது உணர முடியும், சத்தம் கேட்குது. இமாம் என்ன செய்யணும்? அவன் உழுந்தா விழுந்துட்டு போறான்னு வாட்டுக்கு நீட்டு டக்குன்னு மாறிடணும், அந்த சுண்ணத்துக்கெல்லாம் விட்டுருன்னு, சபிஹிஸ்மு ஓதணும், ஹல்லத்தா ஓதணும், அதெல்லாம் மறந்துடணும். என்ன செய்யணும்? ஒருத்தன் உளுந்து கிடக்குறான், இப்ப யாரும் இன்வால்வ்மெண்டா இருக்க மாட்டாங்க. டக்குன்னு என்ன செய்யணும்? இந்த கடமையான அளவு ஓதிட்டோமா, அல்லாஹ் அக்பர் சமையல் அந்த நேரத்தில் மட்டும்தான் வேகம் ஃபாஸ்டா அடிச்சு என்ன செய்யணும்? என்னமோ நடந்திருக்கிறது. அப்ப நடந்திருக்கும் பொழுது என்ன செய்யணும்? அந்த சத்தத்துல விளங்கும். சவுண்டு கேட்டால இமாமா இருக்கிற என்ன செய்யணும்? ஊகிச்சிடலாம், என்னமோ நடந்திருக்குது, யாரோ விழுந்துட்டான், என்னமோ நடந்திருக்குது, இப்ப மயக்கமாயிட்டு ஆஸ்பத்திரி ஒண்ணு தூக்கிட்டு போகணுமே. அந்த மாதிரி கிட்டத்துல உள்ளவங்களுக்கு வேற கடமை இருக்குது, தொழுகை விட்டு ஒரு தூக்கிட்டு ஓடணும், அது ஒரு விஷயம். ஆள் மண்டை என்ன செய்யறது? அதே நேரத்தில் இமாம் என்ன செய்யணும்? அது மாதிரி சில பிரச்சனைகள் வந்துருச்சுன்னு சொன்னா அவர் அது மாதிரி ஊகித்தால், வெளியே உள்ளதை ஊகித்து அதுக்கு தகுந்த மாதிரி தொழுகையில மாத்தலாம்னு வழங்குதுல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எதை வச்சு மாத்துறாங்க முடிவை? குழந்தை அழுகிற சத்தம் கேட்டவுடனே வெளி விஷயம் காதுல விழுந்து அதுக்கு ஏற்றவாறு மாத்துறாங்கன்னு சொன்னா, நீங்களும் வெளி விஷயம் தொழுதுட்டு இருக்கிறீங்க, அங்க பயங்கர ரோட்ல சத்தம் கலவரம் மாதிரி சத்தம் கேக்குது, ஊன்னு கத்துறாங்க, நல்லா விளங்குது உங்களுக்கு. என்ன செய்யணும்? அவ்வாடு கத்திட்டு போக நிக்க முடியுமா? நம்மள குறி வச்சு கூட வந்திருப்பான், நீ பாட்டு கத்திட்டு இருக்க முடியுமா? ரோட்ல போலான்னு நினைக்க முடியுமா? நம்ம என்ன செய்யணும்? மட மட மடன்னு முடிச்சிடணும். இமாமா நீங்கள் இமாமா செய்ய வேண்டிய நிலை வந்தா கூட இதுல எல்லாம் கவனமா இருக்கணும், உன்னிப்பா கவனிக்கணும். ஒன்றி போய் தொழுவதெல்லாம் Islam த்துல கிடையாது, யாருக்கும் முடியாது. போய் சொல்றாங்க, ஒன்றை விட முடியாது, வெளியில உள்ள சத்தம் கேட்கத்தான் செய்யும். நாங்க அப்படி இரண்டரை கலந்து விட்டோம், அது நடிப்பு, எவனும் கலக்க முடியாது. இரண்டரை கலக்கிற மேட்டர் என்ன இல்ல, அது பொய், யாராலையும் முடியாது. எவ்வளவு பெரிய மகான் தொழுதாலும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இந்த முடியலையே. அவங்க தொழுகிறாங்க, குழந்தை சத்தம் கேட்குது, அதுல அது பாதிக்குது அவங்கள. இதுதான் மனுஷன், இதை விளங்கி கொள்ள வேண்டும். அப்ப எப்படிப்பட்ட மார்க்கம் பாத்தீங்களா, இதையெல்லாம் கவனிக்குது.